SRH team 300 ரன்கள் அடிப்பார்கள் என்று பலரும் கூவி வந்தனர். ஆனால் எங்களுக்கு அவ்ளோ பெரிய சீன் கிடையாது என்று நிரூபித்து வருகின்றனர். நேராக ஸ்டம்ப் லைனில் போட்டால் போல்ட் ஆகும் ஹெட். ரன் கூட வேகமாக எனக்கு ஓட தெரியாது என்று அபிஷேக் சர்மா. அனிகேத் வர்மா மட்டும் இன்று இல்லை என்றால் SRH கதையே வேறு ஆகி இருக்கும். அனிகேத் வர்மா மட்டும் தனி ஒருவனாக டெல்லி அணி பந்து வீச்சை அடித்து துவம்சம் செய்தார். 41 பந்துகளில் 6 சீசர்கள் 5 பவுண்டரி என 74 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஹைன்ரிக் கிளாசேன் 32 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். SRH அணி 18.4 ஓவர்களில் 163 எடுத்தனர். டெல்லி அணி சார்பில் மிச்சல் ஸ்டார்க் 5 விக்கெட்கள் எடுத்தார். டெல்லி அணி ஜேக் ஃப்ரேசர் மகர்க் 38 ரன்கள், ஃபாஃப் டூ பிளஸஸ் 50 ரன்கள், அபிஷேக் போரேல் 34 ரன்கள். 16 ஓவர்களில் 166 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது டெல்லி அணி. மிச்சல் ஸ்டார்க் பந்து வீச்சில் தனி ஒருவனாக நின்று முடித்து விட்டார். SRH team 300 ரன்கள் அடிப்பார்கள் என்று பலரும் கூவி வந்தனர். ஆனால் எங்களுக்கு அவ்ளோ பெரிய சீன் கிடையாது என்று நிரூபித்து வருகின்றனர். நேராக ஸ்டம்ப் லைனில் போட்டால் போல்ட் ஆகும் ஹெட். ரன் கூட வேகமாக எனக்கு ஓட தெரியாது என்று அபிஷேக் சர்மா. அனிகேத் வர்மா மட்டும் இன்று இல்லை என்றால் SRH கதையே வேறு ஆகி இருக்கும். அனிகேத் வர்மா மட்டும் தனி ஒருவனாக டெல்லி அணி பந்து வீச்சை அடித்து துவம்சம் செய்தார். 41 பந்துகளில் 6 சீசர்கள் 5 பவுண்டரி என 74 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஹைன்ரிக் கிளாசேன் 32 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். SRH அணி 18.4 ஓவர்களில் 163 எடுத்தனர். டெல்லி அணி சார்பில் மிச்சல் ஸ்டார்க் 5 விக்கெட்கள் எடுத்தார். டெல்லி அணி ஜேக் ஃப்ரேசர் மகர்க் 38 ரன்கள், ஃபாஃப் டூ பிளஸஸ் 50 ரன்கள், அபிஷேக் போரேல் 34 ரன்கள். 16 ஓவர்களில் 166 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது டெல்லி அணி. மிச்சல் ஸ்டார்க் பந்து வீச்சில் தனி ஒருவனாக நின்று முடித்து விட்டார்.